இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை 6:30க்கு வந்து விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால கார்த்திகை அன்னைக்கு முத நாள் வீடு வாசல்லாம் சுத்தமாக கழுவி விட்டு நல்லா கோலம் போட்டதுக்கப்புறமேலு சாமி மடத்தில் வந்து 5 விளக்கு புது அகலில் ஏற்ற சொல்லியிருந்தாங்க. புது அகலில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கோலம் போட்டதுக்கப்புறமேலு விளக்கை எடுத்து எடுத்து வச்சு அதில் ஏற்றி வச்சாச்சு. அதில் அந்த மாதிரி விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு எப்பொழுதுமே கார்த்திகை அன்னைக்கு முத நாள் ஒரு அகலை ஏற்றி வச்சுருவோம். அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால எப்பொழுதும் மாதிரி சாமி கும்பிட்டு விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றி பட்டறையிலலாம் ஃபுல்லாக சாம்பிராணி போட்டாச்சு. இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் நல்லா நிம்மதியாக இருக்கும். எப்பொழுதுமே ரொம்பவும் சாமி கும்பிட மாட்டேன், ரொம்பவும் சாமி கும்பிடாம இருக்கவும் மாட்டேன். வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி பௌர்ணமி அந்த மாதிரிலாம் எப்பொழுதுமே சாமி கும்பிட்டுருவோம். அது ஒரு மாதிரி வீடெல்லாம் கழுவி விட்டு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.